Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா, நீங்கள் உங்கள் தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களுடைய அப்டேட்டை சுட சுட பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சரி வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு ராசிக்குள் நுழைகிறாருங்க. இன்றைய தினம் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில எதிர்பாராத பண வரவுகள் மூலமாக இனிமை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனித்துளி போல தானாக உருகிவிடும். கவலைகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால நிம்மதி பெறுவீங்க. நல்ல அமைதியோட மனநிலையில் நீங்க இருப்பீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருந்தாலும் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துருங்க. அப்பா அம்மாவுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்றதெல்லாம் நீங்க கேட்டு அதை நீங்க சிறப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு குறிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கரெக்டான நேரத்துல கரெக்டான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழல் எல்லாமே மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி பெறுவீங்க. உங்களுக்கு செல்வாக்கு கூடும். உங்களுக்கு தேவையான உதவிகள் அலுவலக பணிகள் அவ்வப்போது கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. எனவே நிம்மதி அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. பண வரவுகள் வியாபார ரீதியாக அதிகரிக்கிறதுனால உங்களது பொருளாதார நிலையானது கண்டிப்பாக உயருங்க. எனவே உங்களது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதை விரிவாக்கம் செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய சகோதர சகோதரருடைய ஆதரவு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறதுனால உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் தயக்கம் இல்லாமல் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க.
மேலும் பெருமை மிக்க நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. சில காரியங்களை நீங்கள் வந்து ஈடுபட்டு இன்றைய தினம் சிறப்பான வெற்றிகளை பெறும்போதும் சரி, அல்லது காரியங்களுக்கு உண்டான நபர்களை சந்திக்கும் போதும் உங்களுக்கு நல்ல உற்சாகமான ஒரு நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு உங்க நெருக்கமான உறவுகள் யாராக இருந்தாலும் சரிங்க, அது உங்க அலுவலக பணியாற்றக்கூடிய ஒரு சக ஊழியர்களாக இருக்கலாம், உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாங்க. நீங்கள் வந்து எந்த விதமான சூழலிலும் இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். சந்தேக உணர்வுகளெல்லாம் குறைத்துக்கிறது நல்லதுங்க. அப்படி சந்தேகம் ஏற்பட்டால் அது குறித்த விஷயங்களை சம்பந்தப்பட்டவருடன் நேரடியாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்போது நீங்கள் கேட்டு நல்ல ஒரு விளக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியங்க. இந்த தினம் உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலைகள் எல்லாம் நீங்கள் எப்படி வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் மேனேஜ்மெண்ட்டும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் கடன் வாங்குறது அல்லது கொடுக்கறது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் அவசரப்படாம கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. அவசரப்பட்டு தவறான கடன்களை வாங்கி நீங்கள் இந்த வட்டியில அதிகமான வட்டியை வந்து கட்டுற மாதிரி மாட்டிக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகளை வந்து சேருங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண ஏதாவது பார்ட்டி கூட அரேஞ்ச் பண்ணலாங்க. உங்களுடைய பணிவான நடத்தை காரணமாக நிறைய பாராட்டுகள் வந்து சேருங்க. பல பேர் உங்க முன்னாடியே வாயார பாராட்டுவாங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய நிதிநிலை இன்னைக்கு சூப்பராக செழிப்பாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால சில கடன் தொல்லையிலிருந்து கூட நீங்க விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க காதலர் வந்து அளவுக்கு அதிகமாக உங்களை வந்து புகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்க சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்களது காதலர் உங்கள் கூடவே வந்து எப்பவுமே இருக்கணுங்கிற ஒரு உணர்வு இன்றைய தினம் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில நிறைய இன்னைக்கு உணர்வுகளை பெறுவாங்க. இருந்தாலும் வந்து உங்களது காதலரிடம் நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக நல்ல உண்மைத்தன்மையுடன் நடந்து கொண்டு அவரை வந்து திருப்திப்படுத்த வேண்டியதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஏதாவது கடன்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸோட இன்னைக்கு ஜாலியாக இருக்க முடியும். உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு இன்னைக்கு நிறைய நபர்களை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிறைய நபர்களை இன்வைட் பண்ணீங்க அப்படின்னா உங்க பார்ட்டியில கலந்துக்கிறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு வருவாங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க வந்து நீங்க நிறைய வேலைகளை செய்து கொண்டு ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் திருமணம் ஆனவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊடல் மனஸ்தாபங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அன்பு பெருகும். நல்ல ஒரு அன்பான தழுவல் காரணமாக இல்லற வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலரானவர் உங்களை விட்டு விலகலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட கிடைக்க பெறுவாங்க. ஏன்னா
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய சந்தேக உணர்வுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. எந்த உறவுகளையும் அதிக அளவுக்கு அதிகமாக சந்தேகப்படக்கூடாதுங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆதரவு பெருகும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கடன் வாங்குறது அல்லது கொடுக்கறதுல கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. முன்கோபத்தை நீங்கள் அறவே ஒழிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. சந்தோஷமான ஒரு நாள். இந்த தினம் பிளான் பண்ணி எல்லா காரியங்களும் இன்னைக்கு ஈடுபடுங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு உங்களுக்கு புலப்படுங்க. சிந்தித்து செயல்படுங்கள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமைகிறதுனால உங்க செயல்பாடுகள் மூலமாகவும் உங்களது சிறப்பான புத்தி கூர்மை காரணமாகவும் நல்ல பெருமைமிக்க தருணங்கள் உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. மனதளவில் நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.